விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் ஓரளவுக்கு பரவாயில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது முயற்சிக்கிறது எதுவாக இருந்தாலும் முன்னேற்றம் அடைவதற்கும் வெற்றி வாகை சூடுவதற்கும் நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. இந்த வாரத்திலே ஒரு சிலர் புதியதாக சொந்தமாக ஏதாவது ஒரு தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதற்கும் கூட சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டும். மற்றும் உங்களது நீண்ட நாளைய உடல்நிலை தொந்தரவுகள் குணமடைந்து நல்ல ஆரோக்கியமாக காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் இந்த வாரம் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. மற்றும் பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைப்பதற்கும் புதிய வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் அவசர பிரயாணம் அவசிய பிரயாணம் ஒன்று ஏற்பட்டு அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. பதினாலு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது நான்கு நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும்.